பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் வந்து எங்கள் சூரியகாந்தி அம்மனுக்கு வந்துட்டோம். சூரியகாந்தி அம்மன் இவங்க தான் இருக்காங்க. முதுகுளத்தூருக்குள்ளே தேரூர் வேலிக்கு பக்கத்தில் செங்கப்படை என்ற ஊரில் தான் எங்களுக்கு இந்த சாமி இருக்காங்க. எங்கள் வீட்டு சாமி. இவங்க வந்து செம பக்தி. பாருங்கள், குளம்லாம் கிடக்கு. இன்னும் நாளைக்கு போகிறது வந்து ஊருக்குள்ளே இருக்கிறது குலசாமி. இது வீட்டு சாமி, அது குலசாமி. இது யார் வீட்டில் இருக்குமோ அவங்க அவங்க வீட்டில் தான் இதை வணங்குவாங்க. இது நல்லாயிருக்கும். நைட்டு பாருங்கள், ஒரு மணிக்கு சூப்பராக இருக்கும். முதல்லாம் வசதி கொஞ்சம் கிராமமாக இருந்தனால எதுவும் கட்டாமல் இருந்தாங்க, கோயில் மட்டும் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து தங்குற இடம் இது. அங்கிட்டு தான் கோயில். பாத்ரூம் வசதியெல்லாம் சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். குளிக்க பாத்ரூம் எல்லாமே சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த குளத்துல பாருங்கள், அதிகமான தண்ணி ஓடிட்டுருக்கு. ஒரு தடவை நாங்கள் வரும்போதெல்லாம் தண்ணி கொஞ்சம் உள்ளே இருந்தது. என்னால் எட்டி அந்த படிக்கட்டுலேருந்து எட்ட முடியலை, பயமாக இருந்துச்சு தண்ணிக்குள்ளேருந்து. இப்போ கூட குழந்தைலாம் குளிக்கிறாங்க. அப்போல்லாம் எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. இதில் இறங்கி தண்ணி எடுத்து ஃபேஸ் வாஷ் பண்ணேன், ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா போ மோட்ரு போட்டு போர் போட்டு ஏகப்பட்ட தண்ணி வசதி பாத்ரூம்லலாம் சிறப்பாக இருக்குது. நாங்கள் வந்து காரில் வரல இந்த டைம் வந்து போன தடவை தான் எங்கள் சொந்த காரில் தான் வந்தோம். இப்போ காரு வந்து வேலைக்கு கொடுத்தது இன்னும் கொஞ்சம் செட் ஆகலை. காரு நிற்கிது, பொருள் அதுக்கு ஒன்றும் கிடைக்காதனால நாங்கள் காரில் வர முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து வருவோம் காரில். எப்போவும் நினச்சா வருவோம். வேலை பார்க்க டைம் இல்லை. என்னோடய ஹஸ்பண்டுக்கு டைமே இல்லை. வந்து காரை கொடுத்தா ஒரு வாரம் ஆகும் ஒர்க் ஷாப்பில் விட்டா. அதனால் டியூட்டிக்கு வந்து ரெஸ்ட் இல்லாமல் வந்தாங்க. வந்தோடனே இங்கே வந்தாச்சு. வந்தோடனே இங்கே வந்தாச்சு கோயிலுக்கு. அதனால் வண்டி வேலை பார்க்க முடியல என்னோடய ஹஸ்பண்ட் வந்து. அதனால தான் நாங்கள் வரோம்னா பரவாயில்ல, எங்களுக்கு வசதியாக தான் இருந்தது. பஸ்ஸில் ஜாலியாக இருந்துச்சு. நல்லா வந்துட்டோம். ரிலேஷன்ஸ் வீட்டில் ஒரு சடங்கு, அதனால் அவங்க வர முடியல அந்த பங்காளிங்கெல்லாம். நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் இந்த சாமியை கும்பிடாம இருக்க மாட்டோம். இவங்க வந்து என்னோடய ஆத்தா, என்னோடய அம்மா, என்னோடய தாய், என்னோடய குழந்த எல்லாமே இவங்க தான். இவங்கள நம்பி தான் நான் வாழ்கிறேன். இவங்க தான் எனக்கு வந்து நல்லா வழி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க எங்களுக்கு. அதனால் இவங்கள நம்பி நாங்கள் இருக்கோம். அதனால் யார் என்ன சொன்னாலும் என்ன தடை இருந்தாலும் மீறி வந்து எங்கள் சூரியகாந்தி அம்மாவை நாங்கள் கும்பிடுவோம். அவங்க தான் என்னைய காப்பாற்றுறாங்க. அவங்க தான் எங்களை வழி நடத்தி வராங்க. இந்த சூரியகாந்தி அம்மா இந்த கோயில் பாருங்க, அவங்க வந்து எங்களுக்கு வந்து வழி நடத்துகிறாங்க. எங்கள் வாழ்க்கையை வந்து திசை திருப்பி எங்களை நல்லபடியாக வாழ வச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் வந்து சொந்த நிழல்லையே நான் இருக்கபடி எங்கள் ஆத்தா எனக்கு வந்து செஞ்சுட்டாங்க. நிறையா தடவை எங்கள் காரு வண்டி லாரியெல்லாம் வாங்கி வாங்கி விற்றுருக்கோம். எங்கள்கிட்ட நி நின்றதில்லை. அப்புறம் இந்த தடவை எங்களுக்கு போன தடவை அவங்க வந்து கார்லாம் வாங்க வச்சுட்டாங்க. எங்கள் இழந்ததை ஒன்று ஒன்றா கொடுத்தாங்க. அடுத்து எங்களுக்கு சொந்த நிழலும் கொடுத்துட்டாங்க.
அதனால எனக்கு நினச்ச அழுகை வருது. நான் இப்போ என்னோடய சொந்த நிழல்ல இருக்கேன். என்னோடய சொந்த வீட்டில் நான் தூங்கி எங்கள் ஆத்தால கொண்டு போய் பூஜை ரூம் வாங்கி அதில் வச்சு பூ போட்டு கும்பிட்றேன். மல்லிகைப்பூ தான் அவங்களுக்கு பிடிக்கும். மல்லிகைப்பூ சீசனில் மல்லிகைப்பூ நிறையா போடுவேன். மல்லிகைப்பூ கிடைக்கல என்ன பண்ணுறது, இருக்கிற பூவை ஜெவந்தி பூ ஏதோ போட்டு அவங்கள நான் வழிபட்டுட்டு வரேன். மல்லி ஏதாவது தவறு இருந்தால் அவங்க எங்களை மன்னிச்சுக்கணும். அவங்களுக்கு நான் கிடச்சி வாங்காமல் இருக்க மாட்டேன். கிடைக்கலன்னா நான் இருக்கிற பூவை போடுவேன். அதான் இப்போ கூட அவங்களுக்கு நான் பூ வாங்கலை. பூ கடையிலே பூ ரொம்ப கிடைக்கல, மொட்டு மொட்டாக நல்லா இல்லை. மாலையே அவங்களுக்கு நிறையா வாங்கிட்டு இருந்தோம். இன்னொரு டைமும் நிறையா எப்பவுமே சீசனில் நிறையா வாங்கி போடுவோம். அதுக்கு பதிலாக அவங்களுக்கு நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு நான் காணிக்கையாக கொடுத்துருவோம். என்ன காய்ஸ், அதனால அவங்களுக்கு காணிக்கை செலுத்துறேன். மல்லிகைப்பூ உனக்காக மல்லிகைப்பூக்கே நான் இந்த காணிக்கையை செலுத்துறேன்னு. அதனால ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வத்தை நான் அவங்க அவங்க தெய்வத்தை நல்லபடியாக இந்த சிவன் ராத்திரிக்கே கும்பிடுங்க, ரொம்ப நல்லது. வருஷத்தில் ஒரு தடவை சாமி கும்பிட்டாலும் அது நம்ம குல தெய்வம். ஒரு வருஷத்து வரைக்கும் நம்ம கூடவே இருந்து நமக்கு நினச்சதெல்லாம் நிறைவேற்றுவாங்க. அதே மாதிரி மறு வருஷமும் ஒன்று போ எங்கேயுமே போக நம்ம தேவையில்லை. ஒரு வருஷத்துக்கு அவங்க கொடுக்குற வந்து அருளும் சக்தியும் நம்மக்கிட்டே நிலச்சி இருக்கும். குல தெய்வத்தை வணங்கி வருமாறு உங்கள்கிட்ட நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் குலசாமியை வணங்குங்க எல்லாரும். நான் இப்போ ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சாரீ கட்டிட்டு குளிச்சுட்டு இப்போ கோயிலுக்குள்ளே போனோம். இப்போ பஸ்ஸில் வந்துட்டோம். வெளியில தான் பேக்கெலாம் வச்சுட்டு நிற்கிறோம். இப்போ ரூம் இருக்குது. ரூமில் எல்லாத்தையும் வச்சுட்டு பாத்ரூமில் குளிச்சுட்டு நீட்டாக சாரியோட நைட்டு ஒரு மணிக்கு தான் பூஜை. அதனால லேட்டாகவே நாங்கள் கிளம்புவோம். அது வரைக்கும் இங்கே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போம் கோயிலில். ஒரு மணிக்கு பூஜைன்னா ஆறு மணிலேருந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. எல்லோரும் சாமி கும்பிட வருவாங்க. ஆறு மணிக்கு விளக்கு வச்சே வந்துடுவாங்க. அதனால நானும் வந்துட்டோம் சீக்கிரமே. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு இந்த பயணம். அடுத்து காலையில் வந்து எங்களோட குல தெய்வத்துக்கு போகிறோம். இது வீட்டு தெய்வம், அது குல தெய்வத்துக்கு நாங்கள் கண்டிப்பாக காலைல பொங்கல் வைக்கிறதுக்காக எல்லாமே ரெடியாக கொண்டு வந்திருக்கோம். காலைல பொங்கல் வச்சு வழிபட்டு என் பிள்ளைகளுக்காக, என்னோடய மக்களுக்காக நான் ரொம்ப வேண்டிக்கிறேன். என்னோடய பேர பிள்ளைகளுக்காக, என்னோடய குழந்தைகளுக்காக, நான் பெற்ற மக்களுக்காகவும் என் மருமக்கமாருக்காகவும் வேண்டிக்குவேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். உற்றார் உறவினர் சுற்றுச்சூழலும் வந்து தெய்வத்தை வணங்கணும். அவங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேங்க. என்னைய விரும்பி என்னுடைய ரசிகர் என்னோடய ரசிகர் கூட்டம் இருக்காங்க, யூடியூபர், இன்ஸ்டாகிராமர், அவங்களுக்கும் நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். அப்புறம் என்னோடய ஹாப்பி ஹோம்ல இருக்க மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும்னு அதையும் Ammu sister, Mathi sir, Latha sister, இவங்க குரூப்ஸ் எல்லாமே நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறேன். எல்லா குரூப்லேயும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, bye bye, I love you so much.